Vaaragi matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம்.
மணமகள் பேர் பார்த்தீங்கன்னா அருள்மொழி, வயது 39 வயது ஆகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் கவுண்டர் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி, அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 12வது வரையும் படிச்சுட்டு சொந்தமாக ஒரு சலவை கடை வச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா முதல் அல்லது இரண்டாவது திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களோட முதல் திருமணத்தில் இவர் கணவர் வந்து நிறையா குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி நிறைய பொண்ணுங்களோட தொடர்பு இருக்க தெரிஞ்சுக்கிட்டதால் இவர் கூட வாழ பிடிக்காமல் சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் இவங்களுக்கு வந்துட்டு ஒரு பொண்ணு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. பொண்ணு வந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து சின்ன வயசுலேயே மேரேஜ் பண்ணி கொடுத்ததால இந்த பொண்ணையும் இப்போ மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. லைஃப் லாங் இப்படி தனிமையில இருக்க முடியாதுன்ட்டு அவங்க அப்பா அம்மா ரொம்ப கம்பல் பண்ணதால் மறு திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுக்கு வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டடம் நிறைய இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து 3 வீடு இருந்து இப்போ 2 வீடு வாடகைக்கு விட்டதாக சொல்லியிருக்காங்க. மாதம்னா அதிலே 40,000 ரூபா வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்களோட முகவரின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க கூட பிறந்தவங்களாம் யாரும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு நகைன்னு பார்த்தா ஒரு 50 சவரன் நகை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்தீங்கன்னா இந்துமதி, வயது 38 வயது ஆகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் உடையார் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி, ரோஹிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 12வது வரையும் படிச்சுட்டு சொந்தமாக ஒரு பூக்கடை வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களோட முதல் திருமணத்தில் கணவர் வந்து ஒரு ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அப்போலேருந்து எதுவும் இவங்களுக்கெல்லாம் குழந்தைங்களும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவனும் படிக்கலனாலும் பரவாயில்ல, ஏழையாக இருந்துட்டாலும் பரவாயில்ல, தன்னை ஆனால் லைஃப் லாங் நல்லபடியாக வச்சு பார்த்துக்கிற சிறந்த மணமகனாக தான் தேவை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து வீடு வசதின்னு பார்த்தீங்கன்னா அடுக்குமாடி கட்டடம் எல்லாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து பவுனும் ஒரு 60-70 சவரன் நகை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஒரு 20 வருஷமாகவே பூ கடை தான் வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறதா, அதில் மாதானாலும் நல்ல வருமானம் வரதாகவும் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. இந்த மணமகளுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா கடலூரில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்கெல்லாம் யாரும் இப்போ இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவன் தன்னை லைஃப் லாங் நல்லபடியாக பார்த்துக்கிற சிறந்த மகனாக இருந்தால் போதும் அப்படின்ட்டு வீட்டோட மாப்பிள்ளையாக தான் இப்போ எதிர்பார்த்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுக்கு வரக்கூடிய கணவருக்கு சொந்தமாக ஒரு டூ வீலர் பைக்கு வாங்கி தரதாகவும் சொல்லியிருக்காங்க.
இவங்க வெளியிலலாம் வேலைக்கு போகலனாலும் பரவாயில்ல, நம்ம கடையை பார்த்துட்டு நம்ம கூடவே லைஃப் லாங் இருந்துட்டால் போதும் அப்படின்ட்டு சிறந்த மணமகள் தேவைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.